வணக்கம் மலே. இந்த காலில் என்ன பார்க்குறோம்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலமாக ஒரு பத்து பதினோரு மணிக்கு நினைக்கிறேன், பதினோரு மணிக்கு நினைக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிட்டு, ரொம்பவே லேட் ஆகிட்டு. நான் டெய்லி ஏதாவது ஒரு புத்தகம் படிக்கிற ஹேபிட்டை கொண்டு வரணும்னு படிக்கிட்டு இருக்கேன். அதுலேருந்து நேற்று எனக்கு ஒரு சைனீஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தி தந்தால் சிலிக்கன் வேலை என்று கிறிஸ்டோபர் கிறிஸ்டோபர் கேஸ் இந்த புக் கொண்டு என்னத்துக்கு தந்தாலும் தெரியாது. சரி படிக்க, நான் புத்தகம் படிக்க போகிறேன்னா என்னோட நல்ல புத்தகம் ஒன்று இருக்குது, இதை படி, இதை படிச்சு ஏன்டா உனக்கு டெக்னாலஜி சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்சராக மாற ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறதால உனக்கு டெக்னாலஜி ரீதியான எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். சரின்னுட்டு பார்த்துட்ருக்கேன். நான் வந்தால் இந்தியாவிலேருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு புத்தகம் படிக்கிறதா உறுதிமொழி எடுத்திருக்கேன். என்ன மாதிரி நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போம். இதை படிச்சுட்டு நான் இதில் என்ன இருக்குன்னு வார வாரம் வீடியோஸில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு புத்தகம் இல்லை, ரெண்டோ மூணு புத்தகம் தந்தவள். ரெண்டு ஜெர்மன்லேயே இருக்கும், அதை நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணி பண்ணி தான் படிக்கிறேன். எக்ஸப்ஷனல் ரெண்டு டேனியல் அண்ட் கேபிள் எங்களோட பர்சனல் ஹைலைட்ஸை பெட்டர் ஆக்குறதுக்கு நல்லா இருக்கும்னு தந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், சரி படிப்போம் இந்தியிலேருந்து.